வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு செம இன்ஸ்பைரிங்கான கதை. ஒருத்தரோட சின்ன செயல், ஆமா, ஒரே ஒரு சின்ன செயல் எப்படி ஒரு பெரிய அலை மாதிரி மாற்றத்தை உருவாக்க முடியும்னு தெரியுமா? நிகிதா பிரேமகுமார் அப்படிங்கிற ஒரு பொண்ணோட கதையில இருந்து தான் இதை நம்ம கத்துக்க போறோம். வாங்க, அவங்களோட உலகத்துக்குள்ள போலாம். தன்னம்பிக்கை, தலைமைக்கான சக்தி. சும்மா வார்த்தை மாதிரி தெரியுதா? இல்லவே இல்ல. இதுதான் நம்ம நிகிதாவோட வாழ்க்கையை நகர்த்துற ஒரு பெரிய பவர். இந்த ஒரு வரிக்குள்ளதான் அவங்களோட முழு கதையுமே அடங்கியிருக்கு, பாத்துக்கோங்க.
அப்போ யார் இவங்க? இந்த மாற்றத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஸ்பார்க் யாருன்னு பார்க்கலாமா? அவங்க தான் நிகிதா அஞ்சலி பிரேமகுமார். அவங்களோட கதை நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய மோட்டிவேஷன், அது நிச்சயம்.
ஆமா, இவங்க தான் நிகிதா அஞ்சலி பிரேமகுமார். பார்க்க சாதாரணமா தெரிஞ்சாலும் இவங்களோட பயணம் இருக்கு பாருங்க, அது வெறும் கதை இல்ல, நம்ம எல்லாருக்குமே ஒரு பாடம். ஒரு யங்ஸ்டர் நினைச்சா ஒரு சொசைட்டியே வழிநடத்த முடியுங்கிறதுக்கு இவங்க ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம். சரி, நிகிதாவை பத்தி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? அவங்க சிங்கப்பூர் தொழில்நுட்ப கழகத்துல ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் தெரப்பி படிச்சிட்டு இருக்காங்க. டிராவலிங், ஆர்ட் ஃபேர்ஸ், கான்சர்ட்ஸ்னு அவங்களுக்கு நிறைய ஹாபிஸ் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் விட அவங்க மனசு எங்க நிக்குது தெரியுமா? சமூக சேவையில தான். மக்களுக்கு ஹெல்ப் பண்றதுல கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலயுமே கிடைக்காதுங்கிறதுக்கு இவங்க ஒரு உதாரணம்.
அப்போ அவங்க சேவை மனப்பான்மை எப்படி வெளிப்படுது? அவங்க உருவாக்குற அந்த மாற்றத்தோட முதல் அலை எங்கிருந்து தொடங்குதுன்னு பார்க்கலாமா? அது அவங்களோட நேரடியான களப்பணியிலிருந்து தான் ஆரம்பிக்குது.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா லைஃப் எஜு சர்வீசஸ் மூலமா கஷ்டப்படுற சின்ன பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்கிறாங்க, அவங்களுக்குள்ள தன்னம்பிக்கையை வளர்க்குறாங்க. இன்னொரு பக்கம் டான் டாக் செங் ஹாஸ்பிட்டல்ல வயசானவங்களுக்கும் வருமானம் கம்மியா இருக்கிற குடும்பங்களுக்கும் மெடிஃபண்ட் மாதிரி விஷயங்களுக்கு அப்ளை பண்ண உதவி செய்றாங்க. அதாவது சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்களோட உதவி எல்லாருக்கும் போய் சேருது. இது நிஜமாவே ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
அவங்க சும்மா பாடம் சொல்லிக் கொடுக்கறதில்ல, அவங்களோட மெத்தடே ரொம்ப சூப்பரா இருக்கு. முதல்ல பசங்க மனசுல தன்னம்பிக்கையை விதைக்கிறாங்க, உன்னால முடியும்னு சொல்லிக் கொடுக்கறாங்க. அடுத்து நல்ல படிப்பு பழக்கங்களை உருவாக்க ஹெல்ப் பண்றாங்க. கடைசியா ஒவ்வொரு குழந்தைக்கும் என்ன தேவையோ அதை புரிஞ்சுக்கிட்டு தனிப்பட்ட முறையில வழிகாட்டுறாங்க. இது வெறும் டியூஷன் இல்ல, ஒரு வாழ்க்கையே செதுக்கிற மாதிரி. சரி, ஒரு தனி நபரா உதவி பண்றது ஒரு பக்கம். ஆனா நிகிதாவோட பயணம் இதோட முடியல. இப்போ அவங்க உருவாக்குன மாற்றத்தோட இரண்டாவது அலைய பார்க்க போறோம். அதாவது ஒரு தனிப்பட்ட சேவையாளரா இருந்து ஒரு சமூக தலைவரா அவங்க எப்படி மாறுனாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம், அதாவது எஸ்டிஒய்சில அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் சேர்றாங்க. ஆனா சேர்ந்த கொஞ்ச காலத்திலே பாருங்க, புற நடவடிக்கைகள் குழுவோட உதவி செயலாளரா ஆகிட்டாங்க. பல நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கிறாங்க. இதுவே அவங்களோட தலைமை பண்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் ஒரு பெரிய சாட்சி.
ஹார்மனி ஃபெஸ்ட்னு ஒரு நிகழ்ச்சி வியூ குடும்ப சேவை மையத்தோட சேர்ந்து இதை பண்ணிருக்காங்க. அதுல நிகிதாவோட ரோல் என்ன தெரியுமா? இணை ஏற்பாட்டாளர். அந்த நிகழ்ச்சிக்கு தேவையான ஸ்பான்சர்ஷிப் கொண்டு வந்ததுல இருந்து ஸ்டேஜ் ஏறி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குனது வரைக்கும் எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சிருக்காங்க. இதுதான் ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்மன்ஸ்னா.
ஓகே, நிகிதாவோட தனிப்பட்ட பங்களிப்பு, அவரோட தலைமை பண்பு, இதெல்லாம் பார்த்தோம். ஆனா கதை இதோட முடியல. அவங்க உருவாக்குன அந்த அலை இருக்கு இல்லையா, அது இப்போ ஒரு பேரலையா மாறி ஒரு நீடித்த மரபை உருவாக்க போகுது.
எஸ்டிஒய்சி, அதாவது சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம், ஒரு சூப்பரான ஒரு முன்னெடுப்பை செஞ்சிருக்காங்க. அவங்க ஏற்கனவே ஒரு புத்தக திட்டத்தை வெற்றிகரமா செஞ்சாங்க. அதோட அடுத்த கட்டமா நிகிதா மாதிரி ஆற்றல் மிக்க தமிழ் இளைஞர்களோட இன்ஸ்பைரிங் கதைகளை எல்லாம் ஒரு டிஜிட்டல் ஆவணமா மாத்துறாங்க. அதாவது இந்த கதைகளை ஆன்லைன்ல கொண்டு வந்து உலகத்துல யார் வேணாலும் படிக்கிற மாதிரி செய்றாங்க.
இதுக்கு அவங்க லேட்டஸ்ட் டெக்னாலஜியை யூஸ் பண்றாங்க. கூகுளோட நோட்புக் எல்எம் மாதிரியான டூல்ஸ் மூலமா இந்த ரிசர்ச்சை எல்லாம் ஒரு ஊடாடும் டிஜிட்டல் அனுபவமா மாத்துறாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, கதைகளை படிக்கிற மாதிரி இல்லாம அந்த கதைக்குள்ளேயே நாம பயணம் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்.
அப்போ கடைசியா ஒரு கேள்வி. ஒரு கதை எப்படி ஆயிரம் செயல்களுக்கு தூண்டுகோலா மாற முடியும்? நிகிதாவோட கதை நமக்கு அதுதான் சொல்லுது. ஒரு சின்ன தீப்பொறி ஒரு பெரிய காட்டையே பத்த வைக்கிற மாதிரி ஒருத்தரோட கதை இன்னும் ஆயிரம் பேரை இன்ஸ்பயர் பண்ணும். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களால என்ன மாற்றத்தை உருவாக்க முடியும்? உங்க கதை தான் அடுத்த தலைமுறைக்கு ஒரு பெரிய உத்வேகமா இருக்கலாம், இல்லையா?